ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் வீட்டிலையே உடைக்கிறது எப்படி, பருப்பாக உடைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு கருப்பு உளுந்து முழுசாக வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணது கடையில் வந்து இருந்து வாங்கிக்கிறேங்க. அதில் ஒரு 3 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்கப்பா. இது உடைச்சா எவ்வளோ பருப்பு வரும், எவ்வளோ வேஸ்ட்டு போகும், அதிகமாக வேஸ்ட் இல்லாமல் வீட்லேயே வந்து எப்படி நம்ம இதை பருப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க இன்றைக்கி. பாருங்கள், கல் மண்ணெல்லாம் இல்லாத சுத்தமான உளுந்து வந்து எடுத்துருக்குதுங்க. நம்ம முன்னோர்கள்லாம் பாரம்பரிய முறைப்படி இப்படி தான் வந்து பருப்பு வந்து உடைப்பாங்க. பருப்பு உடைக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆரிக்கல் வந்து சின்னதாக இருக்குங்க வீட்டில், அதை எடுத்து வச்சுக்கிறேங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பருப்பு உடச்சி எடுக்கலாங்க. ரொம்ப பெருசாக இருக்கிறது தான் நம்மளுக்கு திருகிறது வந்து கஷ்டமாக இருக்குங்க. இது குட்டியாக வந்து இப்போல்லாம் நிறைய ட்ரெடிஷ்னலாக இது மாதிரி மாறிட்டு வரனால நிறைய கிடைக்குதுங்க நம்மளுக்கு கல். இது போல் சின்னதாக ரவுண்டு வந்து இருக்குங்க. இது இப்படி ஒரு குச்சி போட்டு வச்சுருக்குங்க. இதுக்கு நடுவில் ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஆரிக்கல் நம்ம வாங்கிட்டோம்னா ஈஸியாக வீட்டிலையே நம்மளுக்கு தேவையானப்போ வந்து நாமளே சுத்தமாக சுகாதாரமாக தன்மை மாறாமல் பாரம்பரிய முறைப்படி நம்ம வந்து நம்ம பருப்பு வந்து நெரிச்சு எடுக்கலாங்க. எல்லா பருப்புமே இதில் நெரிக்கலாங்க. நம்ம ராகி அப்படின்னு சொல்கிற ராகி மாவு வந்து இதில் தான் அந்த காலத்தில் நெரிப்பாங்க. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி உள்ளே நம்ம போட்டுட்டு உளுந்து இந்த மாதிரி நம்ம உள்ளே ஒரு கையளவுக்கு அள்ளி போட்டுக்கணுங்க. போட்டுட்டு லைட்டாக இந்த குச்சி வந்து இப்படி கையில் பிடிச்சிட்டு லைட்டாக சும்மா மெலிசாக இந்த மாதிரி தூக்கி விடணுங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் இந்த மாதிரி தூக்கி விட்டால் போதுங்க. தூக்கி விட்டு நம்ம இது போல் நெரிச்சோம்னா நம்மளுக்கு கீழே வந்து பருப்பு விழுங்க. நம்மளுக்கு இந்த பருப்பு இந்த குழியில் வந்து கம்மியாக ஆக நம்ம நெரிச்சிக்கிட்டே வந்து இது போல் போட்டுக்கணுங்க. பாருங்கள், அது கம்மியாகிறப்ப நான் போட்டு காட்டுறேன் நெரிச்சிக்கிட்டே. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் வந்து இது மாதிரி செஞ்சதுனால தான் பெண்களுக்கு நல்ல ஷோல்ட்ரு பெயின் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருந்துச்சுங்க. தசைநார்கள்லாம் நல்லா வலுவாக இருக்குங்க. இது போல் நம்ம நெரிச்சிட்டு இருக்கிறப்பே காலியாக ஆக மெதுவாக நம்ம வந்து போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நம்ம 10 நிமிஷத்தில் பருப்பாக்கி எடுத்துடலாங்க. நம்ம இதுக்கு மெனக்கெட்டு கடைக்கு போய் அரைச்சி அந்த க்யூவில் நின்று எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள், ஒரு 3-4 கை போட்டதுமே நம்மளுக்கு பருப்பு கீழே வந்து விழுந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது போல் சூப்பராக நம்மளுக்கு பருப்பு வந்திருக்குங்க. இதுலேருந்து பொட்டு எப்படி ஈஸியாக நீக்கிறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த பருப்பு நெரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், 10 நிமிஷத்துலையே நம்ம எல்லா உளுந்தும் நெரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு பருப்பாயிருக்குன்னு. இதுதான் கடைசியாக நம்மளுக்கு இதில் போட்டு வச்சுக்கிறேங்க. இதையும் நம்ம நெரிச்சு எடுத்துக்கலாங்கப்பா.
ரொம்ப ரொம்ப சுலபமாக இது போல் நம்ம வேஸ்ட் இல்லாமல் ஈஸியாக நம்ம வீட்லேயே இது போல் பருப்பு நெரிச்சு எடுக்கலாங்க. பாருங்கள், கடைசியாக இப்போ இதில் நம்ம இந்த கல்லை மேலே லைட்டாக தூக்கிட்டு இந்த சுற்றி பருப்பு வந்து இருக்குங்க. அந்த பருப்பை தள்ளி விட்டுட்டு இந்த நடு சென்டரில் வந்து அந்த குழி இருக்கிற இடத்துல வந்து இந்த மாதிரி முழுசாக வந்து உளுந்துருக்குங்க. அதை இப்போ கொஞ்சம் லைட்டாக அந்த மாதிரி பரப்பி சுற்றி தள்ளி விட்டுட்டு பாருங்கள், இது போல் நம்ம தள்ளி விட்டுட்டு திருப்பி கல்லை வச்சு நெரிச்சோம்னா எல்லா பருப்பும் கீழே விழுந்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது எப்படி இதில் இருக்கிற கொஞ்சமான டஸ்ட்டு வந்து இருக்குங்க குருணை போல், அதையும் நம்ம 1 2 முழு உளுந்து இருக்குங்க. அதை எப்படி பிரித்து எடுக்கிறதுன்னு இப்போ பார்க்கலாங்க. நம்ம இப்போ பருப்பை நம்ம ஒரு முறத்தில் அள்ளிக்கலாங்க. இது போல் சுற்றி இருக்கிற எல்லா பருப்பையுமே நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பருப்பையும் நம்ம இது போல் முறத்தில் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு இது போல் சல்லடை வந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. சின்னதாக ஓட்டை இருக்கிற சல்லடை ஒன்றுங்க. இது வந்து பருப்பு வந்து நம்மளுக்கு எல்லாமே கீழே விழுந்துருங்க. அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் வந்து இதில் வந்து கீழே விழுந்துருங்க, டஸ்ட்டு குருணையெல்லாம். இது நம்மளுக்கு உளுந்த பருப்பு சலிச்சு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு சலிச்சு எடுக்கிறதுக்கு அதில் இருக்கிற டஸ்ட்டு சலிச்சு எடுக்கிறதுக்குன்னு கடையில் கேட்டாலே இது ரெண்டு சல்லடையும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதை விட சின்ன சைஸு ரவுண்டு சைஸ்லேயும் இருக்குங்க. நம்ம கேட்டு வாங்கிட்டோம்னா எப்போவுமே அது நம்மளுக்கு யூஸ் ஆகுங்க. இப்போ நாம் ஒரு சாக்கு இது போல் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த டஸ்ட்டு சலிக்கிற சல்லடை வச்சு நம்ம வந்து பருப்பு எடுத்து கொட்டிக்கலாங்க. பாதி பருப்பை நம்ம இதில் கொட்டிக்கலாங்க. முழுசு போட்டோம்னா நம்மளுக்கு சலிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் பாதி மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் சேர்த்துட்டு நம்ம சல்லடை வந்து இப்படி நம்ம இது போல் நம்ம ஆட்டோம்னா நம்ம மாவு எப்படி சலிச்சு எடுக்கிறோமோ அது போல் ஆட்டுனா பாருங்கள், அந்த டஸ்ட்டும் அந்த குருணையெல்லாம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து கீழே வந்து விழுந்துருங்க. இது போல் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இது ஈஸியாக டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம இதை இது போல் சுத்தப்படுத்தி எடுத்திடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டஸ்ட்டு பூரா இப்போ கீழே விழுந்துருச்சுங்க. பாருங்கள், நம்மளுக்கு சுத்தமான பருப்பு மட்டும் மேலே வந்து நின்றுச்சுங்க. இது நம்ம பாத்திரத்தில் சேர்த்திட்டு திருப்பி இன்னொரு தடவை அதையும் சலிச்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு திருப்பி இன்னொரு முறை வந்து அதையும் சலிச்சுக்கலாங்க நம்ம.
கஷ்டம் இல்லாமல் நம்மளுக்கு ஒரே நிமிஷத்தில் வந்து இது போல் கீழே விழுந்துருங்க. இப்போ அந்த டஸ்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த பெரிய கன்று இருக்கிற சல்லடையை வச்சு இது போல் போட்டுக்கலாங்க பாதியை. இப்போ அதை போலயே நம்ம சலிச்சோம்னா பருப்பெல்லாம் வந்து நம்மளுக்கு கீழே விழுந்துருங்க. அந்த முழுசாக ஒவ்வொரு உளுந்து இருக்குங்க, அது மட்டும் இதில் நின்றுக்குங்க. பாருங்க, இப்போ நான் சலிச்சுட்டே காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்க, எல்லா பருப்பும் விழுந்துட்டு நம்மளுக்கு இது போல் அந்த முழுசாக இருக்கிற பருப்பு கொஞ்சம் பெருசாக வந்து முக்கால்வாசியாக உடஞ்ச பருப்பு மட்டும் இதில் நின்றுக்குங்க. திருப்பி நம்ம இதை அந்த நெரிக்கிறதுலையே போட்டு நெரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சும்மா ஒரு கையளவுக்கு தான் நம்மளுக்கு வந்து நின்றுருக்குங்க. அது நம்ம அதை கொட்டிட்டு இதில் பார்த்திங்கன்னா அந்த பெருசாக இருக்கிற பருப்பெல்லாம் இந்த கண்ணுலேயே வந்து சிக்கிட்டு இருக்குங்க. அதையெல்லாம் நம்ம இது போல் அடியில் கை வச்சு தேய்ச்சோம்னா வந்துருங்க. நம்ம இப்படி குப்பரை வச்சு தட்டினோன்னா எல்லாமே வந்து விழுந்துருங்க. இது போல் திருப்பி இன்னொரு முறை நம்ம சலிக்கிற பருப்பையும் சலிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்க, இன்னொரு முறையும் அது போலவே நம்ம பருப்பு மட்டும் கீழே விழுந்துருச்சுங்க. அந்த முழுசாக இருக்கிற முழு உளுந்து மட்டும் நம்மளுக்கு ஒரு கையளவுக்கு பாருங்க நின்றுருக்கு. திருப்பி இன்னொரு முறை வந்து நம்ம அதை போட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த ஒட்டிக்கிற பருப்பை திருப்பி நம்ம இப்படி வச்சு குப்பரை வச்சு இப்படி தட்டினோம்னா எல்லா பருப்புமே விழுந்துருங்க நம்மளுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இது போல் நம்ம உளுந்து வந்து பருப்பு நம்ம கடைக்கு கிளம்பி போய் அரைச்சி அந்த கூட்டத்தில் நின்று அரைச்சி வாங்கிட்டு வர நேரத்தில் கிளம்புற நேரத்துலேயே நம்ம வந்து இங்கே உளுந்த பருப்பு வந்து ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப சிம்பிளாக நம்மளுக்கு டைமும் மிச்சமாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக அதை வந்து தயாரிச்சிடலாங்க. நம்ம எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பருப்பு நம்ம கடையில் வாங்குறத விட பார்க்கறக்கு நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது வேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் வந்திருக்குங்க. இதையும் நம்ம புடச்சி எடுத்துகிட்டு அந்த டஸ்ட்டு மட்டும் போன முன்னாடி அதில் இருக்கிற சிறு குரணைகளை வந்து நம்ம இட்லி பொடி அரைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து சட்னி செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அதை க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேங்க உங்களுக்கு. பாருங்கள், புடைச்சோம்னா அந்த மூக்கு மட்டும் நம்மளுக்கு தனியாக இது போல் வருங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம கீழே இருந்து இதை எடுத்துகிட்டு இப்படி பண்ணி இப்படி புடைச்சோம்னா முன்னாடி வந்து நின்றுக்குங்க. இப்போ இது வந்து நம்ம தனியாக எடுத்து இப்படி போட்டுட்டு இந்த பின்னாடி இருக்கிற குரணையெல்லாம் இன்னும் நல்லா புடைச்சி நம்ம வந்து இட்லி பொடி அரைக்கிறதுக்கு சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
நம்ம மிஷினில் கொடுத்து உடச்சோம்னா இந்த மூக்கு பகுதி வந்து வெளியேறாதுங்க, உளுந்துலேயே ஒட்டிகிட்டு இருக்குங்க. நம்ம கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து அது கழுவி எடுக்கிறது வந்து இது பொறுக்கி எடுக்கணுங்க. கழுவி நம்ம வடிக்கிறப்ப தண்ணியில் வந்து இது வராதுங்க. ஆனால் நம்ம கல்லில் உடச்சோம்னா இது எல்லாமே வந்துருங்க. நமக்கு உளுந்து கழுவி எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்குங்க. கருப்பு உளுந்து தான் எப்போவுமே நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. வெள்ளை உளுந்தில் வந்து மேலே வந்து நம்ம வேலை கம்மியாகட்டும் அப்படிங்கிறக்காக வெள்ளை உளுந்து வந்து யூஸ் பண்ணுறோங்க. இந்த ஃபைபர் தன்மை எல்லாமே வந்து உங்களுக்கு வெள்ளை உளுந்தில் வந்து எடுத்துருவாங்க. இந்த கருப்பு உளுந்தோட இந்த மேல் பொட்டுக்கு அடியில் வந்து ஒரு வலுவலுன்னு பாலிஷாக ஒரு தன்மை இருக்குங்க. முழு உளுந்தில் பார்த்திங்கன்னா அது வந்து இருக்காதுங்க. அதனால் இது போல் நம்ம கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுறதா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம இந்த கருப்பு உளுந்து ஊற வைக்கிறப்ப எப்படி இருந்தாலும் அந்த தோலில் இருக்கிற சத்து கொஞ்சம் அந்த பருப்போடு சேர்ந்து நமக்கு ஊறுறப்ப கிடைக்குங்க. பாருங்கள், இந்த நம்ம உளுந்து விழுந்திருக்குல்ல, லைட்டாக ஒரு சின்ன சின்ன தூசி வந்து அந்த பொட்டு வந்து உடஞ்ச பொட்டு வந்து இருக்குங்க. அதை நம்ம கொஞ்சமாக முறத்தில் எடுத்துகிட்டு ஃபேன் காற்றுல வச்சா கூட உங்களுக்கு போயிருங்க. ஃபேனை போட்டுட்டு முன்னாடி இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனீங்கன்னா அந்த பொட்டு இருந்துச்சுன்னா போயிருங்க. புடைக்க தெரிஞ்சவங்க இது போல் இப்படி லைட்டாக இப்படி முறத்தை புடைச்சோம்னா அந்த முன்னாடி வந்து இந்த பொட்டு மட்டும் உங்களுக்கு நின்றுக்குங்க. இதை மட்டும் நம்ம புடச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுட்டா ஒரு வருஷம் ஆனாலும் பருப்பு வந்து புழுத்து போகாமல் கெடாமல் மிஷின் சூடில் வந்து அரைச்சோம்னா சீக்கிரம் வண்டு பிடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நம்ம இது போல் வீட்டிலே அரைச்சோம்னா மிஷின் சூடு ஏறாமல் அந்த காலத்தில் இது போல் பதப்படுத்தி வச்சதுனால தான் ஒரு வருஷம் ஆனாலும் அப்படியே இருந்துச்சுங்க. பாருங்க, இது போல் நம்ம புடைச்சோம்னா முன்னாடி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து அது வந்துருங்க. இல்லை நம்ம தண்ணியில் போட்டு கழுவுறப்ப கூட அது புடைக்காமல் வச்சுட்டாலும் தண்ணியில் கழுவுறப்ப அது ஈஸியாக வந்து நமக்கு வெளியே வந்துருங்க. கொஞ்சமாக தான் இருக்குங்க அதில், அவ்வளோதாங்க. கொஞ்சமாக மட்டும்தான் அந்த பொட்டு வந்து நம்மளுக்கு இருக்குங்க. அதில் புடைக்க தெரியாதவங்க ஃபேனை போட்டுவிட்டு முன்னாடி வச்சு காற்றுல விட்டிங்கன்னா ஒரு கவர் போட்டுட்டு உங்களுக்கு வந்து அந்த காற்றுலையே வந்து அது போயிருங்க. நம்மளுக்கு இது போல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்கு அப்படியே இருக்குங்க. இவ்வளோதாங்க. ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே பாரம்பரிய முறையில் ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து இது போல் பருப்பு வந்து தயாரிச்சுக்கலாங்க. இது போல் நீங்களும் தயாரிச்சிருந்தீங்கன்னா எங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.